வருத்தப்படாதீங்க. எல்லாருமே ரட்டு வீடியோ போடலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்க. வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக நான் ரட்டு வீடியோ வந்து நான் இனிமே சென்னையிலே வச்சு போடுற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு இடம் பார்த்துருக்கேன்னா, ரட்டு வீடியோ போடச்சில வந்து நான், மணி, ஆனந்த் இவங்க தான் இருக்கணும் பார்த்துருங்க. ஏன்னா ஒரு வித்தியாசமாக நான் போடுவோம் ரட்டு வீடியோ. அது வந்து போடச்சில வந்து வரேன். இந்த கக்கூசில் பேன் ஓடுது. ஓகே. ரட்டு வீடியோ போடுவோம் பாருங்க. கண்டிப்பாக ரட்டு வீடியோ போடுறேன், வருத்தப்படாதீங்க நண்பர்களே. இப்போ எங்கே இருக்கேன்னா ரூமில் இருக்கேன். இப்போ தான் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து நாளைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, முடிச்சுட்டு போகணும். வணக்கம் முத்தண்ணா. ஐடி ஜட்டி போட், என்னது? ஐடி போட்டீங்களா தலைவரே? ஜட்டி போட்டிருக்கீங்களா தலைவரே? ஏன் நான் சட்டி போடலைங்க போய் தான் வருத்தமாக இருக்கும். ஜட்டி போட்டிருக்கேன், எல்லாம் போட்டிருக்கேன், நாலு ஜட்டி போட்டிருக்கேன். என்ன பாதுகாப்பாக வைக்கணுன்ட்டு. இங்கே எல்லாரும் சொல்கிறீங்களா, இந்த தலைவரே பத்திரம் பத்திரம் இங்கே, அதனால உங்களுக்காக நாலு ஜட்டியை, ஜட்டிக்கு மேலே ஜட்டி, ஜட்டிக்கு மேலே ஜட்டி, ஜட்டிக்கு மேலே ஜட்டி, ஜட்டிக்கு மேலே ஜட்டி, நாலு ஜட்டி போட்டிருக்கேன். ஏன்னா ஆய் இருக்க எதுக்கு ஆய்? ஆய் இருக்காத, ஆய் இல்லாமல் பேசாமல் சிமெண்ட் ஒரு 2 கிலோ சிமெண்ட்டை வாங்கிக்கோ. நல்ல ஜல்லியை வந்து கொஞ்சம் இளம் ஜல்லி, சின்ன ஜல்லியை வாங்கிக்கோ, நொறுக்கி போட்டுக்கோ. போட்டு அதில் கொஞ்சம் கருப்பட்டி இந்த இதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கோ. போட்டு அப்படியே குழச்சி, கட்டியாக குழை, கட்டியாக குழச்சி அப்படியே வச்சு ஒரு அடை அடைச்சிரு. அப்படி சுத்தமாக ஆய் வராது உனக்கு. ஏற மாட்டலாம், ஆய் வருது, ஆய் வருதுன்ட்டு சொல்லி ஒன்றா எடுக்கணும் போட்டுக்கிட்டு. நீங்கள் ஐடியை வந்து கொஞ்சம் தமிழில் வைங்க. என்ன, நீங்கள் ஐடியை தமிழில் வச்சா அந்த ஐடி பேரை சொல்லி திட்டுறது நல்லா இருக்கும். பேப்பர் ஐடி, அதை உங்களுக்கு தான் சொல்கிறேன் கேளுங்க. என்ன, சில பேப்பர் ஐடி இந்த வீணாக போன பேப்பர்லாம் இருக்கானுவோ, அதெல்லாம் வந்து அடுத்தவன் கேட்பாரு சொல்ல கேட்டு வரானுவோ. நான் அதான் சொன்னேன், எனக்கு சந்தோஷமாக நாலு பேப்பர் ஐடி இருந்தாலும் போதும், சந்தோஷமாக போதும். கண்டிப்பாக நான் வந்து இனிமே கமாண்ட் வீடியோ போட போகிறேன் அதிகமாக. அதை பாருங்க, கண்டிப்பாக போடுவேன். நீங்கள் இங்கிலீஷ்லேயே போடுங்க. ஏன்னா யார் என் புள்ள வரான்னு நினைக்கேன். யார்? என் விஷ்ணு மனமும் வரானுங்களா? அதில் அது போக வந்து ஒரே இந்த இப்போ சில விஷயம் அலையிறதுனால தான் கொஞ்சம் போட முடியல. கொஞ்சம் மெது மெதுவாக. ஆய், ஆய், ஆய் தலைவரே. ஆமாம், நாங்கள் ஆய் தலைவர். நான் டெய்லி கக்கூசில் தான் இருக்கேன். கக்கூசில் உட்காந்து ஆய் உட்காந்துட்டு நீ இது பண்ணிருக்கேன், நீ வாங்க. ஒரே ஆய் ஏன் போக்கால மாதிரி இருக்கும். ஆய்க்கு வேலையே இல்லை. இல்லை, ஆய் போகலன்னா இன்னொரு அடைச்சி போயிடும், புரிஞ்சுக்கோ. நீ இங்கே திங்கிறது இங்கே போனாதான் நல்லது. கிழட்டு மூதேவி கமாண்டு படி, கிழட்டு மூதேவி கமாண்ட படி. நான் இப்போ கமாண்டை படிக்காம என்ன பண்ணிட்டு இருக்கேன் சொல்லு. தலைவரே கீழ் வடியுது, கீழே வடியுதா? கீழே வடினா ஒரு நக்கு வந்து கீழே ரொம்ப வடியாம பார்த்துக்கோ. என்ன, சோலி முடிஞ்சு போயிடும். ஆமாம். அடுத்த கமெண்ட், பின்தொடர்கிறார், பின்தொடர்கிறார். தொடங்க, தொடங்க, தொடங்க. இந்த சேண்டை கொண்டு வந்து மறந்துட்டேன், கை வலிக்கு, அதனால தான். ரொம்ப கலராக ஆகிட்டீங்க தலைவரே. ஓ ஆமாம், இது வந்து ரேஸ் லைட் பிளட்டர் தான், லைட் பிளட்டர் தான் போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் கலரான மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரே ஏசியில் இருக்கோம், அங்கே இருக்கு, இங்கே பார்த்தீங்களா? நீங்கள் தமிழில் இங்கிலீஷில் வந்து நீ கமாண்ட் அடிக்கிறது எனக்கு சுத்தமாக புரியாது நண்பர்களே. நீ தயவு செய்து நீங்கள் இந்த தமிழ்லேயே அடிங்க. என்னது? காதணி வேணும். காதலன் தினமும் எனக்கு ஒரு பொண்ணு வேணும். காதலிக்க பொண்ணு வேணுமா? நானும் மாமா வேலையை பட்டிருக்கேன். உனக்கு பொண்ணு படுத்துறதுக்கு 80 வயசு பாட்டி இருக்கு. வா, கல்யாணம் முடிச்சுட்டு அவங்களுக்கு உட்காரு. தலைவரே நலமா? உங்களது முட்டாள், என்னது? முட்டாளா? முட்டா பயலே. ராஜ் ப்ரோ இறந்து வீடியோ எதுக்கு எடுத்தீங்க? அந்த வீடியோவை நான் எடுக்கல. அந்த வீடியோ வந்து யாரோ என்னன்னு தெரியல, பெட்டிஷன் அடிச்சு அந்த வீடியோ தூக்கப்பட்டிருக்கு. நான் எடுக்கல அந்த வீடியோவை. நானாக போட்ட வீடியோலாம் எடுக்கவே மாட்டேங்க. என் வீடியோவை வந்து இப்ப தூக்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோ நான் எடுக்கல. என்ன மூதேவி. தலைவரே, நீங்கள் தலைவரே மூடா இருக்கா? ஆமாம், மூடா இருக்கு. மூடா இருக்கு. வா, நல்ல கட்டில் இருக்கு, நல்ல மெத்தை இருக்கு, நல்ல படுப்போம். நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சடி எம்மா, ஆவோ ஆவோ. அது தெரியாது, விடுங்க. தலைவரே, என்னது? இட்லி காட்டுங்க. இட்லி நாளைக்கு குளிக்க சொல்லி காட்டுறேன். நக்கு தலைவரே. சரி, டெய்லி சாப்பாடு நக்கிட்டு தான் இருக்கேன். ஐட்டம் முத்து. நீ ஆய் போட்டீங்க. தலைவர், இங்கே தலைவரே, சாப்பிட்டாச்சா? சாப்பிடல, சாப்பிடல, சாப்பிடணும். நக்கு தலைவரே, எத்தனை மட்டும் நக்கணும்? என்ன? போதுமா? நக்கியாச்சு. நக்கு தலைவரே, நக்கு தலைவரேன்ட்டு ஒரே நக்கு, நக்கு, நக்குன்ட்டு. தலைவரே, உங்க வர யாரு? தலைவரே, உங்க ஆண்டியிலிருந்து எதுக்கு கும்பி போயிடுச்சு? தலைவருக்கு உங்க ஆண்டிலிருந்து எதுக்கு குப்பி போயிடுச்சு? ஆண்டிலிருந்து கும்பி போயிருச்சா? இல்லை, என்னல கமாண்ட் இது?
ஆண்டியிலேருந்து கும்பி பேச்சு என்னது அர்த்தம்? எனக்கு புரியலையே எனக்கு. நீ சொல்ற அர்த்தம். வணக்கம், வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஹாய். தலைவரே, தலைவரே, கிரேன் தூக்குது. கிரேன் தூக்குதா? தூக்கிட்டு. கிரேன் தூக்குனா குழந்தை இது கலந்த உலக்க தூக்கிட்டு ஒரே அடி. அப்படி கிரேன் டப்புன்னு மடங்கிடும். போதுமா? பின்தொடர்றார். நீங்கள் இங்கிலீஷில் போடாதீங்க. தலைவரே வணக்கம், வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தலைவரே, துணிவு படத்தில் உங்க நடிப்பு அருமை. ஐயோ, நான் துணிவு படத்தில் நான் ரொம்ப நடிக்கல. ஒரு கொஞ்சம் சீன் தான் வந்தேன் நண்பர்களே, ரொம்ப நடிக்கல நண்பர்களே. தலைவரே, எந்த கள்ள பொண்டாட்டி வீட்டில் இருக்கீங்க? ஒரு 15 பொண்டாட்டி வீடு இருக்குது. ஒவ்வொரு வீடாக போயிட்டு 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 வாரேன். எல்லாமே அண்டர் கிரவுண்டு போட்டு வச்சுருக்கேன். அண்டர் கிரவுண்டில் தான் வாரேன். வெளியே தெரியக்கூடாது பார்த்தீங்களா? டேய் தலைவரே, நாளைக்கு காதல் தினம். அதுக்கு மரியாதையா தலைவரே காதல்னு சொல்லலாம். டே தலைவரே காதல் தினம். குண்டி முத்து ரைட்டு. கை வலிக்கு பத்திலா? தலைவரே, அடுத்த பிட்டு படம் எப்போ? சீக்கிரம் வரும். அடுத்த பிட்டு படம் வரும், தூக்கம். தலைவரே, ஸ்ரீஹரி சொல்லுங்க. ஸ்ரீஹரியா? ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஏன்னா நல்ல கமாண்டும் வருது, கெட்ட கமாண்டும் வருது. தலைவரே, ஜாமான் தூக்குதா? ஆமாம், தூக்குது. ஒரு நாளைக்கு 100 மட்டும் தூக்குது. வா, என்ன லைவ் போயிட்டு இருக்கேன். ஆனந்த் வந்திருக்கான். தலைவரே, கிரே கி ஸ்ரீ கி ஸ்ரீ தண்டி கட்டி என்னது? தலைவரே, காதல் தினம்.